வணக்கம். ஓபிஎஸ் வந்து அமித்ஷா வர சொன்னார்னு சொல்லிட்டு நேற்று டெல்லிக்கு கொச்சின்லேருந்து அப்படியே கிளம்பி டெல்லிக்கு போயிட்டார். அவர் கூட ரவீந்திரநாத் போனார். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. திடீர்னு ஏன் ஓபிஎஸ்ஸை வந்து அமித்ஷா வர சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செங்கோட்டையன் வந்து கட்சி தாவிட்டார், தவெக சைடு போயிட்டார். ஒருவேளை அவர் வந்து இருந்து ஓபிஎஸோட ஆதரித்து ops, Sengottaiyan, T T V Dhinakaran, Sasikala இவங்கெல்லாம் ஒரு சைடு வச்சு நம்ம அவங்கள வச்சு ஒரு கேம் விளாட்லாம் எடப்பாடி பழனிசாமிட்டா அப்படின்னு சொல்லி அமித்ஷா நினச்சார். ஆனால் வந்து செங்கோட்டையன் கொஞ்சம் உஷாராயிட்டார். தொடர்ந்து வந்து ஓபிஎஸ் போல் நமக்கு ஒரு நிலைமையை பாஜக ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறனால நம்ம இனிமேல் தொடர்ந்து அங்கே அவங்க பேச்சை கேட்க முடியாது, பாஜக இனிமேல் அமித்ஷாவையோ நிர்மலா சீதாராமனையோ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துறதுங்கிறது அத்தனை சாத்தியமும் கிடையாது. அது இனிமேல் வேலைக்கும் ஆகாது. தேர்தல் நெருக்கத்தில் நமக்கு வந்து ஒரு நம்மளை அம்போன்னு விட்டுருவாங்க, ஓபிஎஸ் மாதிரி நம்மளும் சுயேட்சையாக நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி போடும், நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி தாவேக்கால போய் சேர்ந்துட்டார் செங்கோட்டையன். சேர்ந்த பிறகு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறேங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட போக்கு பிடிக்காம சின்னசாமி முன்னாள் எம்எல்ஏ அவர் கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி திமுகவில் போய் சேர்ந்துருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து நிறைய மாற்றங்கள் வந்து இப்போ அதிமுகவில் ஏற்படுது. சரி, இப்போ ஓபிஎஸும் வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, இல்லை தவெக சைடு போய் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னா இது இப்போ என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா வந்து அதிருப்தி வந்து நயினார் நாகேந்திரன் மேலே இருக்குது. நயினார் நாகேந்திரன் மேலே அதிருப்தியாக இருக்கிறனால அவர் கண்டிப்பாக இந்த முடிவெல்லாம் எடுப்பார், என்டிஏ கூட்டணியில் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம வந்து நயினா நாகேந்திரன் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட மட்டும் பேச்சுவார்த்தை நடத்திக்காங்க, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை, மீதி எல்லாமே நாங்களே பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோம்னு சொல்லிட்டு வைஜெயந்த் பாண்டா வந்து பாமகவோடையுமே தேமுதிகவோடையுமே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஓபிஎஸோட நேரடியாக அமித்ஷாவே பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அதுக்கப்புறமா டிடிவி தினகரன்ட்டே பேசுவார். இவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து இருக்கிறதுக்கோ இல்லை வந்து என்ன பண்ணுறதுக்கோ முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து டெல்லி போனார் ஓபிஎஸ். டெல்லி போனது எதுக்காக போனார்? ஒரு இப்போ வந்து அவர் வந்து கடைசியாக வந்து நடத்தின அந்த ஆலோசனை கூட்டத்தில் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பத்தாம் தேதி அதிமுகவோட பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்படுற தீர்மானங்களில் வந்து கட்சியை விட்டு விலகி போனவங்களை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதிமுகவில் திரும்பவும் சேரலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி வீம்பா சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா நம்ம புதிய கட்சி தொடங்குறது தான் உறுதி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வீரவேசனமாக பேசிட்டார் ஓபிஎஸ். இப்போ வீரவசனமாக பேசினாலும் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவாரா? இவ்வளோ பேர் அழுத்தி திருத்தமாக சொல்லியாச்சு, கடந்த தேர்தல் அப்பயும் சொல்லியாச்சு, இப்போயும் அமித்ஷா வந்து சொல்லியாச்சு, உட்கட்சி பிரச்சனையில் ச இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனால் மிகப்பெரிய இழப்பு கொங்கு பெல்ட்டில் ஏற்படும். ஆனால் செங்கோட்டையனே துணிஞ்சு கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களையெல்லாம் கூட்டணிக்குள்ளேயோ கட்சிக்குள்ளேயோ கொண்டு வருவாரா? கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அது பொதுக்குழு செயற்குழுவில் வந்து இந்த தீர்மானங்களை போடுவாரா? அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. தீர்மானம் போட்டாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை எழுச்சியை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு ஓபிஎஸ் சொன்னாலும் இதை அமித்ஷா கூட கேட்டுட்டு சும்மா அமைதியாக போயிடுவார். இப்போ வந்து அவர் டெல்லிக்கு போனதுக்கு ரெண்டு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஆசை விருப்பம் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். எனக்கான அரசியல் ஆதாயம் வேணும், நான் வந்து கட்சியாக பதிவு பண்ண போகிறேன், அதிமுக உரிமை மீட்பு தொண்டர் குழுவை தொண்டர் கழகமாக மாற்ற போகிறேன், அவ்வளோதான், நான் கட்சியாக பதிவு பண்ண போகிறேன், அதுக்கப்புறமா நான் யாரோட சேரணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் தனியாக கட்சி ஆரம்பிங்க, அது உங்களுடைய பெரிய விருப்பம், அது வந்து நாங்கள் வந்து தலையிட போகிறதே இல்லை, அது உங்களுடைய செல்வாக்கை நீங்கள் நிரூபிக்க போகிறீங்க, அது நிரூபிச்சுக்கங்க. ஆனால் நீங்கள் வந்து த அப்படி ஒரு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து ஓபிஎஸ்ட்டை வந்து கேட்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எதுக்கு இது எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிக்கணும்? ஏற்கனவே வந்து ஓபிஎஸ்ஸை வந்து அதிமுகவுல சேர்க்கிறேன்னு சொல்லி சேர்க்கவே இல்லை. ஓபிஎஸ்க்காக சட்ட சிக்கல் எல்லாம் நிறைய ஏற்பட்ட போது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பாஜக நிற்கல, எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவே நிற்கிறாங்க. திரும்பவும் இவருக்கு தனியாக கட்சி ஆரம்பித்து இவர் ஏன் என்டிஏ கூட்டணியில் போய் கூட்டணி வைக்கணும்? அதுக்கு ஏற்கனவே அமித்ஷா நாடாளுமன்ற தேர்தலில் போய் சொன்னார்ல, நீங்கள் வந்து செவனேன்னு உங்கள் த தலைமையில் இருக்கிற டீம் அப்படியே வந்து பாஜகவில் வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, பாஜகவில் சேர்ந்துருங்க, தாமரை சின்னத்தில் இருங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்குறோம், கவர்னராக கூட ஆக்குறோம் அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை நான் சாகிற வரைக்கும் என் உடம்புல ரத்தத்தில் அதிமுக ரத்தம் தான் ஓடும் அப்படி இப்படின்லாம் பேசினார், வீரவசம்லாம் பேசினார். இன்றைக்கி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. தனி கட்சி ஆரம்பிக்கணும், தனி கட்சி ஆரம்பிக்கணும்னா பணம் செலவு பண்ணணும். அமித்ஷா கொடுப்பாரா? அமித்ஷா எங்கே கொடுக்குறது? இப்போ இருக்கிற காசையும் இழந்துட்டோம்னா நம்ம ஏதாவது கொஞ்சமாவது ஒரு செயல்பட்டு ஆகணும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எடப்பாடி இவர் ஓபிஎஸ் வந்து டெல்லி போயிருக்கிறார். டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு பேசிட்டு வந்திருக்காரு. அதே போல் பாஜகவில் இருக்க முக்கியமான அமைச்சர்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கிறாரு. அதே போல் எங்களை அதிமுகவில் சேர்த்து விட்ருங்க, ஏன் நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறீங்க, அதிமுகவில் சேர்த்து விட்ருங்க, நாங்கள் ஏன் தனி கட்சி ஆரம்பிக்கணும்? இல்லை இல்லை நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வேறு சொல்லியிருக்கீங்களா, ஆரம்பிங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனி கட்சி ஆரம்பிக்கிறனால எடப்பாடி பழனிசாமிக்கு தான் லாஸு அப்படிங்கிறத உணர வைங்க, அதுதான் முக்கியமே அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து ஓபிஎஸ்க்கு அப்படி பேசி விட்டுருக்காரு. ஓபிஎஸ் எதிர்பார்த்தது திரும்பவும் நம்ம நம்ம டீமில் இருக்கவங்க எல்லாத்தையும் அதிமுகவில் சேர்ப்பாங்க. சரி, இப்போ ஓபிஎஸ்ஸே வந்து திரும்பவும் அதிமுக சைடு வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னா அதிமுக வலுவாயிடுமா? தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் அதிமுக வலுவாயிடுமா? டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே வரணும், கூட்டணிக்குள்ளே வந்தால் அவர் கேட்குற தொகுதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரா? இப்படிங்கிற பல சிக்கல் இருக்குது. சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கலாம், இல்லை கடைசி நேரத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி சசிகலாவோட ராசியாக போயிடலாம், திரும்பவும் காலில் விழுவலாம், உளுந்து சசிகலாவோட ஆதரவை வாங்கிட்டு டெல்டா கொங்கு பெல்ட்டில் நம்ம இது தென் மாவட்டங்களில் நம்ம ஒரு செல்வாக்கை உருவாக்கலாம்னு கூட நினைக்கலாம், சசிகலா ஆதரிக்கலாம். அப்போ ஓபிஎஸோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியெல்லாம் வந்துருச்சு. அதனால ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் சேர்ந்தால் அதிமுக வலுவாயிடும், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்னால வலுவாயிடும், இல்லை என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் வந்து சேர்ந்தா அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற கணக்குல எல்லாம் போடுறதை தாண்டி இவங்களுடைய அரசியல் எதிர்காலம்னு ஒன்று இருக்குல்ல, இதை தான் மெயினாக எய்ம் பண்ணணும். இப்போ ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அப்படியே அந்த புது கட்சி ஆரம்பித்து அது என்டிஏ கூட்டணியில் போய் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறது வந்து தேவையில்லாத ஆணி. அது அது பிடுங்க வேண்டிய அணியும் கிடையாது, தேவையில்லாத அணியும் கிடையாது. அதனால் அதை செய்யாமல் இவர் பாட்டுக்கு தவெகவோட கூட்டணி வச்சிடலாம். இப்போ எப்படி செங்கோட்டையன் போய் சேர்ந்தாரோ அதே போல் இவரும் இவருடைய ஆதரவாளரும் தவெக சைடு போய் சேர்ந்துடலாம். செவனேன்னு கட்சி ஆரம்பிக்கிறதோட இது பெட்ரு, தவெக சைடு போய் சேர்றது. செங்கோட்டையன் கண்டிப்பாக இது பண்ணிடுவார். இப்போ வெல்லமண்டி நடராஜன் வந்து செங்கோட்டையனை நேராக சந்தித்து பேசினப்ப கூட அவர் என்ன சொன்னார், பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுங்க, அமைதியாக இருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறத விட தாவேக்கால இணைகிறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர் சொல்கிறாங்க. ஏன்னா தேவையில்லாமல் செலவுகளும் பண்ணிக்கிட்டு கூட்டணி திரும்பவும் பாஜகவோட வச்சுக்கிட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா பாஜக வந்து கண்டிப்பாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து சீட்டு தரேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஓபிஎஸ் ஆதரவாளருக்கு. நாங்கள் செலவும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் ஓபிஎஸோட அரசியல் எதிர்காலம் என்ன? அந்த அஞ்சு தொகுதியிலையும் பத்து தொகுதியிலையும் கண்டிப்பாக தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னா ஓபிஎஸ் ஒன்றும் இல்லாமல் டம்மி ஆகிடுவார். அது தேவையில்லாத ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு செங்கோட்டையன் போல் தவெக சைடு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் பதினஞ்சாந்தேதி கட்சி ஆரம்பித்தே தீர்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் ஓபிஎஸ் இருக்கிறாரு. பேசிட்டு வந்திருக்கிறார். அவர் பேசுகிறது எதையுமே செய்ய மாட்டேங்கிறாரு. அதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனையே. அவர் கட்சியை எப்பயோ ஆரம்பிச்சிருக்கணும். நீதிமன்றங்களை போய் அவர் சட்ட சிக்கலில் சிக்கும் போதே பாஜக அவரை கைவிட்டுருச்சு அப்படிங்கும் போதே அவர் வந்து பாஜக புரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி செங்கோட்டையன் புரிஞ்சுக்கிட்டாரு, எடப்பாடி பழனிசாமியை கொங்கு பெல்ட்டை காலி பண்ணணும்னா திமுகவோட போய் சேர்ந்தா காலி பண்ண முடியாது, தாவேகோட சேர்ந்தா தான். இன்னைக்கு ஒரு வலுவான ஒரு இயக்கமாக இருக்குது அப்படின்னா தவெக தான். அந்த கட்சியோட சேர்ந்தா எடப்பாடி பழனிசாமியை நம்ம கொங்கு பெல்ட்டில் டம்மியாக்க முடியும், கொங்கு பெல்ட்டில் ஜெயிக்க வைக்க முடியாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தவெக நான் எதிர்கட்சியாக கூட வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் கூட செங்கோட்டையன் எதிர்கட்சி தலைவராக உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா செங்கோட்டையனை விஜய் வந்து எதிர்கட்சி தலைவராக உட்காருங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவார். அந்த அளவுக்கு தான். ஏன்னா அவர் சினிமாவில் நடிக்க போயிடுவார் தேர்தலுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓபிஎஸ் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்லாம் இருக்கிறாங்க. தனி கட்சி அப்படிங்கிறத அமித்ஷாட்ட திட்டவட்டமாக சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. நீங்கள் தனி கட்சி ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனாலும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே நீங்கள் வாங்க அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஆனால் கடைசியாக ஓபிஎஸ் பேசுனதில் மிக முக்கியமானது என்னென்னா, நாங்கள் தனி கட்சிங்கிறது வந்து ஒரு பில்டப்பாக கூட இருக்கலாம், ஆனால் எங்களை திரும்பவும் அதிமுகக்குள்ளே சேர்த்து விடுங்க, கட்சியில் பொறுப்பு பதவி இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இதை அமித்ஷாவும் புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க டிசம்பர் பத்தாம் தேதி பொதுக்குழு போடுறாங்கல்ல, போடட்டும், செயற்குழு போடட்டும், அவங்க எப்போ தீர்மானங்கள் வாசிக்கட்டும், அதுக்கப்புறமா நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரேன்ல, அப்போ வந்து நம்ம வச்சு பேசிக்குவோம், என்ன ஏதுன்னு நேரடியாக பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து ஓபிஎஸ் ஆறுதல் படுத்தி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஓபிஎஸும் வந்து சந்தோஷமாக வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனி கட்சி அப்படிங்கிறத விட தவெக போகிறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு சொல்லிட்டு இருக்காங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். செங்கோட்டையன் போல் ஒரு முடிவு எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பாஜகவை நம்பிக்கிட்டே இருக்கிறாரு ஓபிஎஸ். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.